Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Karnataka வில் Thug Life படத்தை ரிலீஸ் பண்ணுறதுல தொடர்ச்சியாக சிக்கல் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. Kamal Haasan வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக நிற்கிறாங்க. இது வந்து பிரச்சனையோட அந்த உண்மைத்தன்மை தெரியாத மூடத்தனமான அல்லது கண்மூடித்தனமாக யோசிக்கிற ஒரு கூட்டத்தோட ஒரு கம்பல்ஷன் அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் மெத்த படித்தவர்கள், வரலாறு தெரிந்தவர்கள், மொழி அறிவு கொஞ்சமாவது இருப்பவர்கள் அப்படின்னு நம்பப்படுகிற நீதிபதிகள் கிட்ட இருந்து இன்னைக்கு வந்திருக்கிற அந்த கமெண்ட்ஸ் இருக்க உண்மையிலே வந்து ரொம்ப வருத்தப்பட வைக்குது. அதிர்ச்சிங்கிறத விட ரொம்ப வருத்தமாக தான் இருந்தது கேட்கறதுக்கு. ஏன்னா இந்த Thug Life படத்தை Kamal Haasan மன்னிப்புகள்லாம் ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லி Karnataka த்தில் இருக்கிற திரைப்பட அமைப்புகள், அதே போல Karnataka அரசு, முதல்வர், இவங்க எல்லாருமே வந்து அதுல பிடிவாதமாக இருக்கு. எல்லாருமே வந்து Kannada வெறியர்களாவே நிற்கிறாங்க. அதுல அவர் ஒன்றும் தப்பா பேசலங்கிறது எத்தனை வாட்டி சொன்னாலும் வந்து அவங்க அதை புரிஞ்சிக்க தயாரா இல்லை. அப்படி என்ன, அதாவது ஏதாவது ஒரு வார்த்தை Kannada த்தை பத்தி தப்பா பேசியிருந்தா பரவாயில்ல, அல்லது Kannada மொழியை சிறுமைப்படுத்துற மாதிரி தமிழை உயர்த்தி பிடிக்கிற மாதிரி பேசியிருந்தா கூட பரவாயில்ல. அவர் சொன்னது என்ன, நம்மளாம் ஒரே மொழி குடும்பம், நம்மளாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னா ஒண்ணுல இருந்து ஒண்ணு பிரிஞ்சுதான் ஆகணும். அப்படி இதிலிருந்து பிரிந்து போனது அது அப்படின்னு அவர் சொன்னார். இது வந்து 100% வரலாற்று உண்மை. அது என்ன அந்த உண்மைங்கிறத சொல்றேன். இந்த கமெண்ட்டுக்கு வந்து அவங்க மன்னிப்பு கேட்கறது எந்த வகையில் நியாயன்றதுனாலதான் Kamal Haasan மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு அன்பத்தனடா சொன்ன, அன்பத்தானே உங்களுக்கு தந்த லவ் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து நீ மன்னிப்பு கேளுன்னு சொன்ன என்னடா அர்த்தம் அப்படின்னு அவரு திரும்ப வந்து கேட்டிருந்தாரு. மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஆனாலும் நிலைமை வந்து அங்க சரியாகிற மாதிரி தெரியல. அதனால வந்து Karnataka உயர் நீதிமன்றத்துக்கு போச்சு ராஜ்கமல் தரப்பு. படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விடுங்க, ரிலீஸ் பண்ற தியேட்டர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, இது வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனையை வந்து கலப்புறாங்க. நான் வந்து எந்த ஒரு பர்பஸும் இல்லாம நான் யதார்த்தமா பேசினேன், உண்மையை பேசினேன், அதுக்கு வந்து ஏன் மன்னிப்பு வைக்க சொல்றீங்க அப்படின்னு அவரு Karnataka ஹைகோர்ட்ல கேஸ் போட்டார். இந்த வழக்கு வந்து இன்னைக்கு இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறது 10 நிமிஷம் முன்னாடி வந்து வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த விசாரணையில நீதிபதிகள் அமர்வு வந்து அதை விசாரிக்குது. அந்த நீதிபதிகள் அடிச்ச கமெண்ட் தான் பக்குன்னு ஆயிடுச்சு. என்னன்னா, Kamal Haasan ஒரு மன்னிப்பு கேட்டா என்ன, ஒரு மன்னிப்பு கேட்டா முடிஞ்சு போற விஷயம் தானே, மன்னிப்பு கேட்கறதுல என்ன அவ்வளவு தயக்கம்? Karnataka வில் படத்தை ரிலீஸ் பண்ணா அங்க சில கோடிகள் பார்க்கணும்னு ஆசைப்படுற நீங்க ஒரு மன்னிப்பு கேட்டா என்ன, 500 கோடி வச்சு படம் எடுத்திருக்கீங்களே, ஒரு மன்னிப்பு கேட்டா என்ன? இப்படியே இதே கமெண்ட்டை வந்து அவங்க அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Kamal Haasan என்ன மொழி அறிஞரா, Kamal Haasan எது அடிப்படையில வச்சு தமிழ்ல இருந்து Kannada பிறந்ததுன்னு சொல்றாரு, இப்படி இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. Kamal Haasan மொழி அறிஞர் இல்லைன்னே வச்சுப்போம், அவர் படிக்காதவரை கூட இருக்கட்டும். ஆனா படிக்காத ஒருத்த உண்மைகளை படிச்சு தெரிஞ்சுக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு போகுது? அப்படி படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதை தான் Kamal Haasan சொல்றாரு.
பல மொழி அறிஞர்கள் சொன்னது, பல பல மொழி வல்லுநர்கள் ஏற்கனவே புத்தகங்கள் எழுதி வச்சிருக்காங்க. கால்டுவெல் மாதிரியான ஆராய்ச்சியாளர்கள் திராவிட மொழி குடும்பத்துல தமிழ் மூத்தது, தமிழிலிருந்து கிளைத்த மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு 4 மொழிகளை வந்து சொல்றாங்க. தமிழிலிருந்து கிளைத்த மொழிகள் அப்படின்னா என்ன? தமிழிலிருந்து பிறந்த மொழிகள், தமிழிலிருந்து உருமாறிய மொழிகள், அப்படித்தான் வந்து அதெல்லாம் எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது தமிழ் தான் மூல மொழி, எல்லாத்துக்கும் தமிழ் தான் மூல மொழி, இதுல இருந்து பிரிஞ்சு போன மொழிகள் அதெல்லாம் அப்படி வந்து எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. அந்த உண்மையை வந்து அவர் பேசுறாரு. ஸோ கமல் மொழி அறிஞரா அப்படின்னு கேட்கறதுக்கு என்ன இருக்கு? அப்படி மொழி அறிஞர் அளவுக்கு அவர் என்ன பேசினாரு? ஒண்ணுமே பேசல. அவர் பேசுறது ஒரே ஒரு வார்த்தை, இங்கிருந்து பிறந்ததுதான் அது, இவ்வளவுதான் சொன்னாரு. அதை கூட நீ லீகலா, அதாவது ஒரு வேர்ட் டு வேர்டு அர்த்தம் எடுத்து Kamal Haasan மேல குறை சொல்லணும்னு நீதிமன்றம் முடிவு பண்ணா இவர் சொன்னதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு இவங்க சொல்லுவாங்க. இதுல இருந்து பிறந்தது தான் அதுன்னு தான் சொன்னாரு, வேற ஒண்ணும் சொல்லல. தமிழ்ல இருந்து பிறந்த Kannada கூட அவர் சொல்லல. அப்படி பார்த்தா Kamal Haasan பேசுனதுல எதுவுமே வந்து உங்களால் ப்ரூவ் பண்ண முடியாத. சோ நீதிமன்றம் முட்டாள்தனமாக மூடத்தனமாக Kannada வெறியர்கள் மாதிரியே ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு, கமெண்ட் அடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிதான் பாக்குறேன். நான் முன்னே சொன்னதுதான், மன்னிப்பு கேட்கறது பெரிய விஷயம் இல்லை. Kamal Haasan தன் படத்திலே வச்சிருக்காரு, மன்னிப்பு கேட்கிறவன் பெரியவன், மன்னிக்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் அப்படின்னு சொன்னதுனால அவர் மன்னிப்பு கேட்டாலும் கேட்கலாம். பட் கேட்டா அது ஒரு தப்புன்னு நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், தேவையில்லாதது. ஆனாலும் அவரை கம்பல் பண்ணி கட்டாயப்படுத்தி நீ மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிமன்றமே சொல்றது கருத்துரிமைக்கு எதிரானது. உண்மையிலே வந்து இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கு புறம்பானது. எப்படி வந்து இப்படி நீதிபதிகள் யோசிக்கிறாங்க, இப்படி மூடத்தனமா வந்து அவங்க இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு வேதனையை தான் ஏற்படுத்துது. அப்போ ஒரு ஒரு கூட்டம், ஒரு வன்முறை கும்பல், மொழிவெறி கும்பல், அவங்க சொல்றதை வந்து வக்காலத்து வாங்குது ஒரு நீதிமன்றம்னு சொன்னா அப்போ அந்த ஸ்டேட்டுக்கு ஏத்த மாதிரியே தான் அவங்களும் செயல்படுவாங்களா? உண்மை என்ன, சட்டம் என்ன, சட்டப்படி அமைந்த ஒரு அமைப்பு அது, அதன் அடிப்படையில் வந்து எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியை நமக்கு எழுது. இதுல இன்னைக்கு இன்னும் சில மணி நேரங்கள்ல வந்து என்னன்னு தெரிஞ்சிடும். Kamal Haasan வந்து மன்னிப்பு கேட்பாரா இல்லையாங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். ஆனா அவர் ஒரு விளக்க அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. இந்த நீதிமன்ற கமெண்ட்டுக்கு அப்புறமா ஒரு விளக்கறிக்கை கொடுத்துருக்காரு. அதுல Kannada த்தை சிறுமப்படுத்துற நோக்கம் எனக்கு இல்லைப்பா, Kannada வந்து பாரம்பரிய மிக்க மொழி தான், பழமையான மொழி, அதற்கும் வந்து வரலாறு ஒரு ஒரு ரிச் ஹிஸ்டரி இருக்கு. நாமெல்லாம் ஒன்று, ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், சகோதரத்துவம் நிறைந்ததா நம்மெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் வந்து இந்த இதை சொன்னேனே தவிர வேற எந்த உள்நோக்கமும் இல்லை அப்படின்னு திரும்ப வந்து ஒரு விரிவான அறிக்கையை அவர் Karnataka திரைப்படத்துறைக்கு வந்து அனுப்பியிருக்கார். அதுல வந்து அவர் மன்னிச்சுக்கங்கன்னு மட்டும்தான் சொல்லலை, மீதி எல்லா வகையிலும் வந்து தன்னுடைய நிலையை வந்து விளக்கி சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட இப்போது வரைக்கும் வந்து அந்த Kannada வெறியர்கள் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. அவங்களுக்கு துணை போற மாதிரி இந்த நீதிமன்றமும் வந்து கேள்வி எழுப்பியிருக்கு. இப்போ இந்த Kannada மொழியினுடைய வரலாறு என்ன, பாரம்பரியம் என்ன, எங்கிருந்து அது வந்தது அப்படிங்கிற கேள்வி திரும்ப திரும்ப வருது இல்ல. இப்ப Kamal Haasan சொன்னது இதுதான் தப்புன்னா உண்மை என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. உண்மை என்னன்னா, கன்னடங்கிறது கிபி 530ஆம் ஆண்டு தான் கன்னடத்துக்குன்னு ஒரு மொழி வரி வடிவம் அப்படிங்கிறதே வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்ன வரைக்கும் Kannada என்பது பேச்சளவில் கூட இல்லை. பேச்சளவில் கூட Kannada என்பது அதற்கு முன்பு இல்லை அப்படிங்கிறத மொழி வரலாறு. கிபி 530 அப்படின்னா இன்றிலிருந்து சரியாக ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முன்பு தான் Kannada என்கிற மொழி அதனுடைய வரி வடிவத்தோட வந்து உருவாகியிருக்கு. இது நானும் வந்து பல நூல்களை பார்த்து லிங்குஸ்டிக் ஹிஸ்டரி, அதை திராவிடியன் லிங்குஸ்டிக் ஹிஸ்டரி பார்த்து தான் நான் இதை சொல்றேன். அப்படி பார்க்கும்போது வந்து 1500 ஆண்டுகள் பழமை மிக்க மொழி Kannada. ஆரம்பத்துல வந்து இதுல பெரிய இலக்கியங்களோ பெரிய நூல்களோ இலக்கண நூல்களோ ஆரம்பத்துல இல்லை. இதெல்லாம் எப்ப வந்ததுன்னா கிபி 900 ஆண்டு. கிபி 900 ஆண்டு எது அப்படின்னு சொன்னா, இங்க சோழர்கள் காலம் அவங்க கோலோச்சி கொண்டிருந்த அந்த காலகட்டத்துல தான் Kannada மொழிக்கு ஒரு இலக்கணமே உருவாகி இருக்கு. Kannada மொழியினுடைய இலக்கணம், Kannada மொழியினுடைய ஒரு சரியான வடிவம்ங்கிறது எப்போ வந்திருக்குன்னா இங்க சோழர்கள் ஆட்சி காலத்துலதான் அது வந்து வந்திருக்கு. அப்பதான் வந்து அந்த மக்கள் வந்து தமிழும் சமஸ்கிருதமும் கலந்த வந்து ஒரு கன்னடத்தை அவங்க வந்து அங்க பேசுறாங்க. பழங்கன்னடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது அந்த பழங்கன்னடம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த 500வது ஆண்டில் உருவானது தான் அந்த பழங்கன்னடம்ங்கிறது. அந்த பழங்கன்னடத்திலிருந்து சில எழுத்துக்களை நீக்கி இலக்கண படி வந்து அந்த மொழியை வந்து சீரமைச்சு சரியான அந்த எழுத்து முறையெல்லாம் கொண்டு வந்தது எப்படின்னா கிபி 900 ஆண்டு. அதாவது இன்னிலிருந்து ஒரு 1100 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து செழுமையான அந்த கன்னடங்கிறதே வந்திருக்கு. இப்ப சொல்லுங்க, எது மூத்த மொழி, எதிலிருந்து அது கிளைத்திருக்கிறது? அதே போல Kannada மொழியினுடைய 60% சொற்கள் வந்து தமிழ் சொற்கள். மற்ற மொழிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா மலையாளம் வந்து கிட்டத்தட்ட தமிழ் மாதிரி தான் இருக்கும். அதுதான் அண்ணா சொன்ன மாதிரி அதுலயும் வந்து சில சமஸ்கிருத சொற்களை நீக்கிட்டா அது நல்ல தூய தமிழ். அது மலையாளம் வந்து அதிக தமிழ் வார்த்தைகள் மலையாளத்தில் இருக்கு, தூய தமிழ் வார்த்தைகள் அதில் இருக்கு. அதே போல கன்னடத்திலும் தூய தமிழ் வார்த்தைகள் 60% இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொழி அறிஞர்கள் ஆராய்ச்சி செய்து வந்து சொல்லியிருக்காங்க. மீதி 40% Kannada மொழி பிற மொழிகளுடைய அந்த கலப்பு வந்து அதுல இருக்கு. சாரி, சமஸ்கிருத மொழியினுடைய கலப்பு கன்னடத்தில் இருக்கு. அப்ப 60% மொழிகள் பார்த்தீங்கன்னா, நீங்க நம்ம 1 2 3 சொல்றோம்ல, அதுல வந்து 1 2 3ன்னு 10 வரைக்கும் சொல்றோமே, நம்ம தமிழ்ல என்ன சொல்றோமோ அதுதான் கன்னடத்திலே இருக்கு. 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு வருது பாருங்க. அப்படியே தமிழ்ல பாருங்க 1 2 3.
இப்படி 10 வரைக்கும் என்னன்னா அந்த 10 வந்து தமிழ் வார்த்தைகள் தான் வந்து கன்னடத்துல இருக்கு. 100 அப்படின்ற வார்த்தையை வந்து கன்னடத்துல 100ன்னு தான் பயன்படுத்துறாங்க. அதே போல பல பல வார்த்தைகள், நல்ல தமிழ் வார்த்தைகள், தூய தமிழ் வார்த்தைகள் வந்து கன்னடத்துல பயன்படுத்தப்படுது. சோ இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுதான் தமிழ் மூத்த மொழி, தமிழிலிருந்து கிளைத்தவை அல்லது தமிழிலிருந்து பிரிந்தவை அல்லது தமிழ் வார்த்தைகளோடு சேர்த்து பிற வார்த்தைகள் சேர்த்து உருவாக்கப்பட்டவை தான் மற்ற திராவிட மொழிகள் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அதை வந்து அவங்க எழுதி அது வந்து சர்வதேச அளவில், உலக அளவில் அதற்கு அங்கீகாரம் இருக்கு. கால்டுவெல் எழுதின அந்த திராவிட மொழி குடும்பம் பத்தி அந்த நூலுக்கு சர்வதேச அளவில் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அது வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாக்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இவர் சொன்னதுதான் சரி, அது Kamal Haasan சொன்னதுதான் சரியானதும் கூட. அவர் இதிலிருந்து பிறந்ததுன்ற வார்த்தை தப்பா இருந்தாக்கா இதிலிருந்து கிளைத்த மொழிதான் அது Kannada அப்படி வேணா கூட சொல்லலாம். சோ Kamal Haasan வந்து இப்பவும் சொல்றேன், அவர் பேசுறது தப்பு இல்லை. ஆனா அவரை மன்னிப்பு கேட்க சொல்லணும் அப்படிங்கிறதுல karnataka அந்த மொழிவெறியர்கள் என்ன மாதிரி நடந்துக்கிறாங்களோ, Kannada திரை அமைப்பு எப்படி நடந்துக்குதோ அதற்கு சற்றும் சளைத்தவங்க அல்ல நாங்க அப்படின்னு சொல்லிட்டு karnataka உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் நடந்து கொண்டிருப்பது தான் ரொம்ப வேதனையா இருக்கு. இதுக்கப்புறமா வந்து கமல் மன்னிப்பு கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அது ஒரு பெரிய விஷயமாவே நம்ம எடுத்துக்க கூடாது. ஒருவேளை மன்னிப்பு கேட்டா கூட வந்து நம்ம அதை ஒரு குறையாக நம்ம அதை பார்க்க கூடாது. ஏன்னா ஒரு நீதிமன்றமே பிழையான ஒரு தீர்ப்பு சொல்லுது, ஒரு நீதிமன்றமே தவறான ஒரு கமெண்ட் அந்த படம் குறித்து அடிக்குதுன்னும் போது நம்ம Kamal Haasan என்ன நீ பேசினாலும் இந்த இது தொடர்பாக அவர் மன்னிப்பே கேட்டா கூட நம்ம அதை ஒரு தவறான விஷயமா நம்ம பார்க்க கூடாது.